அதாவது தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதை என்னோடது, திரைக்கதை என்னோடது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் டைட்டில்களும் என்னுடையது அப்படின்னு பயங்கரமாக சண்டை போடுவாங்க. ஒரே மாதிரி டைட்டிலால் பல பஞ்சாயத்துலாம் வந்திருக்கு. உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம தளபதி விஜய் நடித்த தமிழன் படமும் பிரசாந்த் நடித்த தமிழ் படமும் ஒரே டைமில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ரிலீஸுக்கு முன்னாடியே பல பஞ்சாயத்து, ஏன் சார் நாங்கள் தமிழன் வச்சா நீங்கள் தமிழ் வைக்கணுமா, நாங்கள் தமிழ் வச்சா நீங்கள் ஏன் தமிழ்னு வைக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா ரசிகர்கள் போஸ்டர் பார்க்கும்போது எது தமிழ் எது தமிழன் அப்படிங்கிற அந்த குழப்பத்துக்கு உண்டாவான். நம்ம சிட்டியில் விட்டுருங்க தெரிஞ்சிடும், பட் குக்கிராமத்தில் விவசாய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழன் நினச்சிட்டு பிரசாந்த் படத்துக்கு போயிடுவாங்க, தமிழ் நினச்சிட்டு விஜய் படத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ இந்த ஒரு இடியாப்ப சிக்கல்லாம் டைட்டில் இருக்கும். ஸோ இதுக்கே எப்படின்னா ஒரே டைட்டிலில் ரெண்டு பேர் வச்சு என்ன ஆகும், அதுதான் இப்போ நடந்திருக்கு. பராசக்தி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா sivakarthikeyan sudha kongara இயக்கத்தில் நடிக்கிற படத்தை தான் பராசக்தி அப்படிங்கிற டைட்டில் வச்சுட்டாங்க. ப அந்த டைட்டில் லுக்கு வீடியோ வந்து விட்டாங்க. பட் இதுக்கு முன்னாடியே இதுக்கு டைட்டில் பராசக்தி நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்னன்னா விஜய் ஆண்டனியே அவருடைய படத்துக்கு பராசக்தி அப்படின்னு டைட்டில் விட்டுருந்தாரு. எல்லாம் மண்டை காய்ச்சிட்டாங்க. ஆனால் அப்புறம் சில மணி நேரங்களை கழித்து தமிழில் அந்த டைட்டில் விட்டாங்க. தமிழில் சக்தி திருமகன், தெலுங்குல தான் பராசக்தி அப்படின்னு. ஆனாலும் கூட sivakarthikeyan படத்தரப்பினருக்கு கடுப்பாக இருக்குமா இல்லையா? ஏன்னா இந்த பராசக்தி தான் இதே தெலுங்கு படத்துக்கும் பராசக்தி வைப்பாங்க. ஸோ இங்கே வேணால் தலைப்பு வித்தியாசமாக இருக்கலாம், அங்கே சக்தி திருமகன் பராசக்தின்னு. ஆனால் தெலுங்குலையும் பராசக்தி ரெண்டு படங்களுக்கும் ஒரே டைட்டில் வச்சா கடுப்பாவாங்க இல்லையா? ஸோ இப்போது அந்த டைட்டில் யாருக்கு அப்படிங்கிற சண்டை ஆரம்பமாயிருக்கு. பார்த்தீங்கன்னா sudha kongara டீம் வந்து, அதாவது சிவகார்த்தியோட பராசக்தி டீம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய பராசக்தியோட தயாரிப்பு நிறுவனம் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ட்ட வந்து என்ஓசி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவாஜி ஃபேமிலிட்ட வந்து என்ஓசி வாங்கிட்டாங்க. அப்புறம் ஏன் நம்ம கலைஞர் ஃபேமிலிட்ட என்ஓசி வாங்கிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் தமிழுக்கு ஓகே, தெலுங்குக்கு எங்கே மாமு அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சக்தி திருமகன் விஜய் ஆண்டனியோட டீம். ஏன்னா விஜய் ஆண்டனி டீம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஃபிலிம் கவுன்சிலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம், அதாவது போன வருடம் ஏழாவது மாதமே ஜூலை மாதமே பார்த்தீங்கன்னா அந்த பராசக்தி அப்படிங்கிற டைட்டில் வந்து பதிச்சு வச்சுட்டாங்களாம். ஸோ நாங்கள் தமிழில் வச்சாதாங்க நீங்கள் கேட்கணும், ஏன்னா என்ஓசி உங்கள்கிட்ட தான் இருக்குது இல்லை. ஆனால் தெலுங்கில் நாங்கள் யார்கிட்ட என்ஓசி கேட்கணும், அவசியமே இல்லையே. இத்தனைக்கும் உங்களுக்கு முன்னாடியே இந்த டைட்டிலை நாங்கள் வந்து ரிஜிஸ்டரே பண்ணியிருக்கோம் தெலுங்கு ஃபிலிம் சேம்பரில் இல்லைங்களா? சவுத் இந்தியா ஃபிலிம் சேம்பரில் வந்து இந்த படம் தெலுங்கில் டப்பிங் பண்ணி விட்றோம். ஸோ இதுதான் டைட்டில் அப்படின்னு. இப்போ வந்து நீங்கள் வந்து தெலுங்குலேயும் நாங்கள் இதே டைட்டில் தான் வச்சேன்னு சொன்னீங்கன்னா அது நியாயமே இல்லைங்களே அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் ஆண்டனி தரப்பு வந்து சொல்கிறாங்க. ஸோ எது என்ன ஜெயிக்க போகுது? விஜய் ஆண்டனியோட தெலுங்கு படம் பராசக்தி பேரில் தான் வருதா, இல்லை சிவகார்த்தியோட பராசக்தி தெலுங்குலேயும் பராசக்தி வருதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதில் யார் பக்கம் சரி தவறு அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.